ஒரு நாள் மாயாக்குருவி அவளோட அம்மாட்ட, அம்மா அம்மா பசிக்குதும்மா, எனக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருந்தால் கொடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு அழுதுகிட்டே கேட்டுச்சான். அதுக்கு அவளோட அம்மா, வீட்டில் எதுவுமே இல்லையேம்மா, நான் போய் வெளியிலிருந்து எடுத்துட்டு வரேன், அது வரைக்கும் கொஞ்சம் பசி தாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில உணவு தேடி போச்சாமா. ஆனால் அதுக்கு உணவு எங்கே தேடியுமே கிடைக்கலையாம். காடெல்லாம் வறண்டு கிடந்ததாம். அப்பதான் அம்மா குருவிக்கு அவளோட ஃப்ரெண்டு ஞாபகம் வந்துச்சான். சரி நம்ம ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு போய் கேட்டுச்சான். மீனா, மாயாக்கு பசிக்குதுன்னு சொல்றா, ஆனா வீட்டில் சாப்பிட்றதுக்கு பழங்களே இல்லை. நானும் காடு முழுவதும் அலைஞ்சிட்டேன், எங்க தேடியுமே எனக்கு பழங்கள் கிடைக்கல. உன்கிட்ட இருந்தா கொடு மீனா. அதுக்கு மீனா குருவியும், தோழி, மழையே வராம காடெல்லாம் வறண்டு கிடக்குது. என்கிட்ட அரை பழந்தான் இருந்து என்னோட மகனுக்கு நான் கொடுத்தேன். எனக்கு கூட சாப்பிட்றதுக்கு இல்லை. இருந்திருந்தா உனக்கு கொடுத்துருப்பேன். மாயாவை நினச்சா எனக்கு கவலையாக தான் இருக்கு. எனக்கு கிடைச்சா நான் கொண்டு வந்து தரேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டுச்சாமா. அதோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்ட அம்மா குருவியும், பரவாயில்ல விடுடி, நான் வேற எங்காச்சும் போய் பார்க்கறேன், கிடைச்சா எடுத்துட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உணவு தேடி போயிருச்சான். போற வழியில ஒரு எறும்பு நண்பரை பார்த்துச்சான். அந்த எறும்பு நண்பர்கிட்ட அம்மா குருவி சொல்லுச்சான், நண்பரே, காடு முழுவதும் தொலைவிட்டேன், எங்க தேடினாலும் பழம் கிடைக்கவே இல்லை, காடே வறண்டு கிடக்குது. மாயாக்கு வேற ரொம்ப பசிக்குதுன்னு சொல்றா, உங்களுக்கு ஏதாவது உணவு இருக்கிற இடம் தெரியுமா அப்படின்னு கேட்டுச்சாமா. அதுக்கு அந்த எறும்பும், உனக்கு விஷயமே தெரியாதா? பக்கத்து காட்டுல ஒரு மாய மரம் இருக்குது, அது கஷ்டப்படுறவங்க கேட்டா மட்டும்தான் தரும். நீ வேணா போய் ஒரு டைம் கேட்டு பாரேன், உன்னோட நிலைமையை எடுத்து சொன்னேனாலே அது கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிச்சான். அம்மா குருவியும் எறும்பு நண்பருக்கு நன்றி சொல்லிட்டு சந்தோஷமா அந்த மாய மரத்தை தேடி பக்கத்து காட்டுக்கு போச்சான். அப்போ அந்த அம்மா குருவி மரத்துக்கிட்ட எனக்கு ஒரு பழம் வேணும்னு சொல்லி கேட்டுச்சான். மரம் கொடுக்கவும் இல்லை, எந்த பதிலும் சொல்லலை. அம்மா குருவி அப்போ இதெல்லாம் பொய்யா அப்படின்னு சோகமாயிருச்சான். அப்புறம்தான் ஞாபகம் வந்துச்சான், எறும்பு சொல்லுச்சல்ல அது கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் உதவி செய்யும் அப்படின்னு யோசிச்சுட்டு மரமே, என்னோட பொண்ணு ரொம்ப அங்கே பசியில் வாடிட்டு இருக்கிறா, எனக்கு ஒரே ஒரு பழம் மட்டும் இருந்தா கூட அப்படின்னு கேட்டுச்சான். அப்புறம் மரம் இவளோட கஷ்டத்தை புரிஞ்சுட்டு ஒரு பழத்தை கொடுத்துச்சான். அந்த அம்மா குருவியும் மரத்துக்கு நன்றி சொல்லி சந்தோஷமா பறந்து வீட்டுக்கு வந்துச்சான். அந்த பழத்தை கொண்டு வந்த அம்மா குருவி மாயா கிட்ட கொடுத்துட்டு ஹாப்பியாக சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிச்சான். மாயாவும் சந்தோஷமா சாப்பிட்டு அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு அம்மாவுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிட்டாலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.